மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
சர்வதேச ஊடக சுதந்திர தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் போராட்டம்.
சர்வதேச ஊடக சுதந்திர தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் ஊடக அமையத்தின் முன்பாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை மூன்று மணியளவில் யாழ் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர் போராட்டத்தில் கலந்து கொண்டு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி கோஷங்களை எழுப்பினர். அத்துடன் ஊடக நிறுவனங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் கோரினர். அத்துடன் அரசு அதிகாரிகள் அரச பலங்களை பிரயோகித்து ஊடகவியலாளர்களை நெருக்கடிக்கு உள்ளாக்கி அச்சுறுத்துவது உள்ளிட்ட செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும் எனவும் ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊடகவியலாளர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பசில் ராஜபக்சவும் நாளை மீண்டும் சந்திக்கிறார்கள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் srilanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்ஷவுக்கும் இடையில் நாளை சனிக்கிழமை விசேட சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளது. colombo மககம சேரகர மாவட்டத்தில் உள்ள ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் அதற்கான உடன்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்வது தொடர்பில் இதன் போது கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிய வருகின்றது. பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவிலிருந்து தாயகம் திரும்பிய பின்னர் இருவருக்கும் இடையில் ஐந்தாவது தடவையாக இடம்பெறும் சந்திப்பு இதுவாகும். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தலை நடத்த வேண்டும் என பசில் ராஜபக்ஷ தொடர்ச்சியாக ரணில் விக்ரமசிங்கவிடம் கூறி வருகின்றார். பொது தேர்தலை முதலில் நடத்தும் தீர்மானத்திலிருந்து பின்வாங்கப் போவதில்லை எனவும் அவர் வலியுறுத்தியிருந்தார். என்றாலும் ranil wickremesinghe ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடைபெறும் என பசிலிடம் திட்டவட்டமாக கூறிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்தப்பட வேண்டும். இடையில் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி நடைபெற்ற சந்திப்பானது இணக்கப்பாடுகள் எதுவுமின்றி முடிவடைந்தது. ஜனாதிபதி தேர்தலில் தொடர்பான தீர்மானத்தை ஜூன் மாத இறுதியில் அறிவிக்க உள்ளதாகவும் பசில் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். என்றாலும் இவர்கள் இருவரும் தங்களை பிரபல்யப்படுத்திக் கொள்ளவும் மக்கள் மத்தியில் தங்களின் கட்சிகள் மற்றும் மீண்டும் செல்வாக்கு உயர்த்தும் நோக்கத்திலேயும் இவ்வாறு அடிக்கடி சந்தித்து எதிர்ப்பு வெளியிடுவதும் ஆதரவு வெளியிடுவதுமாக இருக்கின்றனர் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர்.
ராஜபக்சக்கள் பெரமுனவுக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை, சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு.
ராஜபக்ஷக்கள் பெரமுனவுக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை, மக்கள் அவர்களுக்கு தகுந்த பாடத்தை கற்பிப்பார்கள் என சம்பிக்க ரணவக்க குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் பொழுதே அவர் இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கால பகுதிகளில் மக்கள் போராட்டம் பலம் பெற்றதாகவும் ராஜபக்ஷக்கள் பதவிகளை விட்டு தப்பிச் சென்றதையும் மறந்துவிட்டார்கள். பொருளாதார படுகொலையாளிகள் என்று உயர் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட ராஜபக்ஷக்களை முன்னிலைப்படுத்தியுள்ள srilanka பொதுஜன பெரமுனவுக்கு அரசியல் எதிர்காலம் என்பதொன்று கிடையாது. இடம்பெற உள்ள ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் ராஜபக்ஷக்களுக்கும் பொதுஜன பெரமுனவுக்கும் நாட்டு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். ஜனாதிபதி தேர்தல் தீர்மானம் மிக்கது. பொதுஜன பெரமுனவின் சார்பில் தேர்தலில் போட்டியிட எவரும் இல்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை முன்னிலைப்படுத்தி கொண்டு ஜனாதிபதி தேர்தலில் செல்வாக்கு பெறலாம் என்ற நிலைப்பாட்டிலிருந்து ராஜபக்ஷர்கள் செயல்படுகின்றார்கள். ஜனாதிபதி ranil wickremesinghe மீது நாட்டு மக்களுக்கு நன்மதிப்பு உள்ளது. ராஜபக்ஷகளுடன் கூட்டணி அமைத்து மக்களின் வெறுப்பை ஜனாதிபதி பெற்றுக்கொள்ளக்கூடாது. ராஜபக்ஷகளிடமிருந்து விலகி செயல்படுவது ஜனாதிபதியின் அரசியலுக்கு சிறந்ததாக அமையும் என அவர் தெரிவித்துள்ளார்.
தொலைபேசிகளுக்கு அடிமையாகியுள்ளதாக குழந்தைகள் மனநல விசேட வைத்தியர்கள் பெற்றோருக்கு விடுக்கும் எச்சரிக்கை.
சுமார் பத்து லட்சம் குழந்தைகள் கையடக்க தொலைபேசிகளுக்கு அடிமையாகியுள்ளதாக குழந்தைகள் மனநல விசேட வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக கையடக்க தொலைபேசிகளுக்கு அடிமையாகியுள்ள குழந்தைகளை அதிலிருந்து மீட்க முன்வருமாறு பெற்றோர்களுக்கு கோரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான உதயகுமார அமரசிங்க கையடக்க தொலைபேசிகளுக்கு எல்லையற்ற விதத்தில் அடிமையாகியுள்ள குழந்தைகளை அதிலிருந்து மீட்க நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் தற்போது பெற்றோர்களால் கிடைக்கப்பட்டுள்ள இருபது புகார்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. முதலில் கையடக்க தொலைபேசிகளில் விளையாட்டுகளுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த அநேக குழந்தைகள் தற்போது யூடியூப், இன்ஸ்டாகிராம், முகநூல் போன்ற சமூக வலைத்தளங்களுக்கும் அதிகளவில் அடிமையாகியுள்ளனர். கையடக்க தொலைபேசிகளில் அதிகளவில் நேரத்தை கடத்துவது சிகிச்சை பெற வேண்டிய ஒரு மனநோய். இவ்வாறு கையடக்க தொலைபேசிகளில் அதிகளவில் நேரத்தை செல் கடத்துவதால் குழந்தைகளின் கண்கள் பார்வையில் பிரச்சனை, மனநிலை பாதிப்புகள் போன்ற பல நோய்களுக்கு ஆளாக நேரிடும். மேலும் தற்போது பெற்றோர் மற்றும் சகோதரர்களுடன் காணப்பட்ட தொடர்பு துண்டிக்கப்படும். அதேவேளை வன்முறை மிக்க ஒரு பரம்பரையை உருவாக்கியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் வீட்டிலிருந்து காணாமல் போயுள்ள பதினாறு வயது மகன்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் வீடொன்றில் இருந்து சந்தேகத்திற்கு இடமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
அதேவேளை சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் மகனான பதினாறு வயதுடைய சிறுவன் வீட்டிலிருந்து காணாமல் போயுள்ளதுடன் வீட்டின் சுவர்களில் இரத்த கரைகளும் காணப்படுகின்றன. தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான ஹெனடிக் ஜஸ்மின் என்னும் பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் தனது இரு பிள்ளைகளுடன் வசித்து வந்த நிலையில் அவரது கணவர் வெளிநாட்டில் வசித்து வருகின்றார். இந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் மகள் இன்று வெள்ளிக்கிழமை அருகிலுள்ள வீட்டில் தூங்கச் சென்ற சமயம் தாயும் மகனும் மட்டுமே இருந்துள்ளார்கள். அயல் வீட்டில் தூங்கச் சென்ற பெண்ணின் மகள் மறுநாள் வீட்டிற்கு வந்து வந்த வேளை உயிரிழந்த நிலையில் சடலமாக தாய் காணப்பட்டுள்ளார். அதேவேளை தனது சகோதரன் வீட்டில் இல்லாதையும் அறிந்துள்ளார். அது தொடர்பில் அயல் வீட்டாருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து அயல் வீட்டார் போலீசாருக்கு அறிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் சடலத்தை மீட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர். அத்துடன் காணாமல் போன சிறுவனை தேடும் நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கின்றார்கள்.
கனடாவில் முதியவர்களை குறிவைத்து இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் தமிழர்கள் இருவர் கைது.
கனடாவின் டேர்ஹம் பிராந்தியத்தில் முதியவர்களை குறிவைத்து இடம்பெற்ற மோசடி தொடர்பில் இரு தமிழர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் நான்காம் திகதி டேர்ஹம் பிராந்தியத்தில் முதியவர்களை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட மோசடி தொடர்பான குற்ற விசாரணையை முடித்து யோர்க் பிராந்திய காவல்துறையின் உதவியுடன் நிதி குற்றப்பிரிவினரால் ஒரு ஆணும் பெண்ணும் கைது செய்யப்பட்டனர். குறித்த சந்தேக நபர்கள் வங்கி மற்றும் கிரெடிட் கார்டு நிறுவனங்கள் போல நடித்து தொலைபேசி அழைப்புகளை ஏற்படுத்தி உரியவர்களது கணக்குகளை மோசடி செய்யப்பட்டதாக நம்ப வைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவரின் வங்கி அட்டைகள் மற்றும் கடவுச்சொற்களை மீட்டெடுப்பதற்காக இவர்களால் ஒரு கூரியர் அனுப்பப்பட்டு பெறப்பட்டுள்ளது. பின்னர் அவை மோசடியான கொள்முதல் செய்ய பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இது போன்ற சம்பவங்கள் பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் தொடர்பு கொள்ளுமாறு அறிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்கள் இருபத்தேழு வயதான லக்ஷாந்த் செல்வராஜா மற்றும் இருபத்தி ஐந்து வயதான அக்ஷயா தர்மகுலேந்திரன் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர். இவர்கள் அஜக்ஸ் நகரைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சந்தேக நபர்களுக்கு எதிராக நாற்பது குற்றச்சாட்டுகள் முன்வைத்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர்களினால் பாதிக்கப்பட்டவர்களில் தொண்ணூறு வயதுடைய தம்பதியரும் உள்ளடங்குவதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை சந்தேக நபர்களினால் மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம் என தெரிவித்துள்ள புலனாய்வாளர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் படங்களை வெளியிட்டு பொதுமக்களை எச்சரித்துள்ளார்கள். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இந்தியாவிலிருந்து இலங்கை வருவதற்கான கப்பல் போக்குவரத்துக்கு பயண கட்டணம் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய்.
நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு மே பதிமூன்றாம் திகதி கப்பல் சேவை மீண்டும் தொடங்கவுள்ள நிலையில் இந்தியாவிலிருந்து இலங்கை செல்வதற்கான கப்பல் போக்குவரத்து பயண கட்டணம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி பயணிகள் கப்பல் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட்டு ஒரு சில நாட்களில் கிழக்கு பருவமழை காரணமாக கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. அப் இப் இப்போது பயண கட்டணமாக ஜிஎஸ்டி வரியுடன் சேர்த்து ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் நாகை காங்கேசன்துறைக்கு மீண்டும் கப்பல் போக்குவரத்து சேவை எதிர்வரும் மே பதிமூன்றாம் தேதி தொடங்கப்பட உள்ளது. இந்த பயணிகள் கப்பல் சேவையை இன் ஸ்ரீ தனியார் கப்பல் நிறுவனம் வழங்குகின்றது. இது தொடர்பாக என் ஸ்ரீ தனியார் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் நிரஞ்சன் நந்தகோபாலன் இந்திய ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், பயணியொருவர் அறுபது கிலோ எடை கொண்ட பொருளை எடுத்துச் செல்லலாம். இதை தவிர கையில் ஐந்து கிலோ பொருட்களை எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்படுவர். அறுபது கிலோ எடையை இருபது கிலோ வீதம் மூன்று பண்டில்களாக பிரித்து எடுத்து வர வேண்டும். கப்பலில் நூற்றி ஐம்பது இருக்கைகள் உள்ளன. இதில் இருபத்தி ஏழு உயர் வகுப்புகள் இருக்கின்றன. சாதாரண இருக்கை கட்டணம் வரியுடன் நாலாயிரத்தி ஐ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாகவும் உயர் வகுப்பு கட்டணம் ஏழாயிரத்தி ஐநூறாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையிலிருந்து செல்லும் ஒரு பயணிக்கு இருவழி பயணத்திற்கு அண்ணளவாக முப்பத்தி நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் அறவிடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
காங்கிரஸ் பாகிஸ்தான் இடையேயான தொடர்பு வெளிச்சத்துக்கு வந்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவிப்பு.
பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர் பஹ்வத் சௌத்ரி காங்கிரஸ் தலைவர் ராகுலை புகழ்ந்திருப்பதன் மூலம் காங்கிரஸ் பாகிஸ்தான் இடையே தொடர்பு வெளிச்சத்துக்கு வந்துள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் ஆனந்த் பகுதியில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மேலும் இந்தியாவில் காங்கிரஸ் பலவீனம் அடைந்திருந்த போதெல்லாம் பாகிஸ்தான் நாட்டு தலைவர்கள் பலரும் கட்சிக்காக பிரார்த்தனை செய்தனர். நாட்டின் பிரதமராக ராகுல் காந்தி வர வேண்டும் என்றும் அவர்கள் விரும்புகின்றார்கள். ஒற்றுமையை பாருங்கள். இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி பலவீனம் அடைந்து விட்டது. அதில் ஒரு நகைச்சுவை என்னவென்றால், இங்கே காங்கிரஸ் மரணித்துக் கொண்டிருக்கின்றது, அங்கே பாகிஸ்தான் அழுது கொண்டிருக்கின்றது என அவர் தெரிவித்திருக்கின்றார். தற்போது பாகிஸ்தான் தலைவர்கள் காங்கிரஸ் கட்சிக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாகிஸ்தான் ராகுல் காந்தியை நாட்டின் பிரதமராக்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு பிரார்த்தனை செய்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர் பேச்சின் மூலம் பாகிஸ்தான் காங்கிரஸ் இடையான தொடர்பு முற்றிலும் வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. பலவீனமான காங்கிரஸ் அரசு பயங்கரவாதிகளுக்கு தகவல்களை வழங்கியது. ஆனால் மோடியின் பலமான மத்திய அரசு பயங்கரவாதிகளை கொன்றது என்று பிரதமர் நரேந்திர மோடி சுட்டிக்காட்டியுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
பிரித்தானியாவில் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் எதிர்க்கட்சியான தொழிற்கட்சி வெற்றி.
பிரித்தானியாவில் எதிர்க்கட்சியான தொழிற்கட்சி வடக்கு இங்கிலாந்தின் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று உள்ளூராட்சி தேர்தலில் பல இடங்களை கைப்பற்றியுள்ளது. இதனால் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் பிரதமரான ரிஷி சுனக்கிற்கு கடும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இவ்வாண்டு தேசிய அளவில் தேர்தல் நடக்கவிருப்பதால் இரண்டு நாட்களாக உள்ளூராட்சி தேர்தலில் முடிவுகள் முடிவை அரசியல் கட்சிகள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. தொழிற்கட்சியின் வெற்றியால் அக்கட்சியின் தலைவர் கியர் ஸ்டாமர் கன்சர்வேட்டிவ் கட்சியின் பதினான்கு ஆண்டுகள் ஆட்சிக்கு முடிவு கட்டுவார் என அக்கட்சியினர் நம்புகின்றனர். இங்கிலாந்து முழுவதும் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இடங்களுக்கான உள்ளூராட்சி தேர்தலில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றது. இதில் லண்டன் மேயர் உள்ளிட்ட முக்கிய பதவிகளும் உள்ளடங்கும். தொழிற்கட்சி வேட்பாளரான கிறிஸ் வெப் பிளாக்பூல் நாடாளுமன்ற தொகுதியில் பத்தாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். கன்சர்வேட்டிவ் கட்சியின் வேட்பாளர் மூவாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை வகித்திருக்கின்றார்.
காலிஸ்தான் தீவிரவாதி ஹர்தீப் சிங் நிஜார் படுகொலை. கைது செய்யப்பட்ட இந்தியர்களின் புகைப்படங்களையும் வெளியிட்ட கனேடிய போலீசார்.
காலிஸ்தான் தீவிரவாதி ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் படுகொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட மூவர் இந்தியர்கள் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அவர்களது புகைப்படங்களையும் கனடிய போலீசார் வெளியிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இந்திய அரசினால் தீவிரமாக அறிவிக்கப்பட்ட நிஜ்ஜார் கடந்த வருடம் ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி பிரிட்டிஷ் கொலம்பியாவின் சர்ரேயில் சுட்டுக் கொல்லப்பட்டார். நிர்ஹாஜ் படுகொலை canada வாழ் சீக்கியர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் இந்த படுகொலைக்கு canada இந்தியாவை குற்றம் சுமத்தியது. எவ்வாறாயினும் கனடாவின் குற்றச்சாட்டை இந்தியா நிராகரித்தது. இதனையடுத்து இந்தியாவிற்கும் கனடாவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவில் விரிசல் ஏற்பட்டது. இந்நிலையில் நிஜார் நிஜாஜின் படுகொலையுடன் தொடர்புடைய இருபத்தி இரண்டு வயதுடைய இரு இளைஞர்கள் மற்றும் இருபத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவரை கனடிய போலீசார் நேற்று வெள்ளிக்கிழமை கைது செய்தனர். இவர்கள் சுமார் ஐந்து வருடங்களாக கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் வசித்து வந்துள்ளனர். படுகொலையுடன் தொடர்புடையவர்கள் என குற்றம் சுமத்தப்பட்ட சந்தேக நபர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அவர்களுக்கு இந்திய அரசாங்கத்துடனான தொடர்புகள் குறித்து விரிவாக ஆராயப்படும் எனவும் அந்நாட்டு உயர் அதிகாரியொருவர் தெரிவித்திருக்கின்றார். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரவிறக்கம் செய்து கொள்ளுங்கள்.